ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ தான் எழுந்திரிச்சேன். ஆறே கால் ஆகுது. ஆனால் அங்கே ஒரு மேடம் ஸ்பெஷலான வேலை செஞ்சுட்டு வாங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. அது யாரும் நல்லா அடையாளம் பார்த்துக்கலாம். காயத்ரி தானா இல்லை காயத்ரி உருவத்தில் வேறையா?
அந்த ரூட்ல தான் குட்டிச்சா தங்கி வந்து நிக்குதான்னு பாக்குறீங்களா?
நேத்தே காற்று தான் வந்துச்சு. இருந்தாலும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு பணியில் வந்து இந்த அம்மா பாருங்க கெட்டப்ப மாற்றிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு.
திறக்கிறது.
நேற்று வந்து எங்கள் வீட்டில் ஓட்டுதான் துளியுண்டு எங்கள் அம்மா ஓட்டுருந்தது. என்ன மார்கழி கோலமா கிண்டல் பண்ணிட்டு இதேன்னு கோலம் சொல்லு.
இது வந்து நான் போடுற கோலம்.
அது இவ்வளோ பணியில் இந்த சொடு கோலம் தேவையா?
இது பெருசாவாக இருக்குது.
இதுவே பெருசுதான் எனக்கெல்லாம்.
ஏங்க இதெல்லாம் போடுறத பார்த்தா நம்மளுக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு.
இங்கே பாரு, அங்கே ஓடுற கோலம் வந்து இந்த ஒரு தாமரை பூதை.
எங்களுக்கு பெருசு.
நீ எத்தனை ஓடுற?
அங்க வாசல் சின்னது, அம்மாக்கு டைம் இருக்காது, கம்மியா போடுறாங்க.
அது வந்து அரிசி மாவுல.
நான் வந்து கோலமாவுல
ஆனால் அரிசி மாவு கலந்துக்க காயத்ரி.
கலந்துக்கோணுங்க. புள்ளார் எறும்பு வர்றத விட சாமி எறும்பு வருது. பையன் இங்க வந்து விளையாடுறான்னா அது பெரு பெரு எறும்பா வந்துருதுக்கா.
ஆமாம் ஆமாம், ஆ அது பிரச்சனை.
இந்த மத்திய கொஞ்ச நேரத்துல வெயில் வந்ததுக்கப்புறம் இங்க வந்து ஆடுறானா எதையாவது எடுத்துட்டு வந்து வச்சு விளையாண்டுட்டு பெரு பெரு எறும்பா வந்துருது, கடிச்சு வச்சிருது.
ம் ஆமாம், அது வேணா கரெக்டு.
அது கால்ல உனக்கு கொப்பளம் போட்ட மாதிரி ஆயிடுது.
எறும்பு வரும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் கோடு ஓட்ட மாதிரி சாப்பிட்ருக்கும்ல, அப்படியே கத்தி மாதிரி கோடு ஓட்ட மாதிரி சாப்பிட்ருக்கு.
ஆமா, கோடு போட்ட மாதிரி சாப்பிட்டுருக்கு. போலன்னு நான் சொந்த ஊசுல அப்படித்தான் போட்டுட்டு இருந்தேன். கோலப்பொடி வாங்காம அரிசி மட்டுமே அரைச்சு அரைச்சு போட்டுட்டு இருந்தேன்.
ஆ
எறும்பு இப்படி வந்து பண்ண காட்டினுதான்
கோ இது கலர் கோலப்பொடி இருக்குதா?
அதான் இல்ல.
போதும் போது இந்த கோலமே.
நீ ஓடுறதுக்கு கலர் வேற கொடுக்கணும் அப்படிங்கிறீங்களா?
அவன் இல்லை இல்லை, இதுவே நல்லா தான் இருக்குது. அந்த அக்கால காணோம்.
அந்த அக்கா எப்பவுமே எனக்கு தான் யோசிச்சு இருப்பாங்க.
ஓ, நேற்று அப்புறம் விளையாடினாங்கல்ல, நாமளும் தானே விளையா பேசிட்டு இருந்தோம்.
தாயக்கரை எல்லா நே- எவ்வளவு நேரம் உருட்டிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். பேசிட்டு இருந்தோம்,
நாங்கள் நேற்று என்ன டைமு பதினொன்றைக்கு மேலே தான் தூங்கினோம்.
பதினொன்றரை வரைக்கும் பேசிட்டு இருந்தோம்.
அப்புறம் தான் போய் படுத்தோம்.
ஆமா, என்னவா அங்க சத்தம் பேசிக்கிட்டு இருக்கமா?
உள்நாட்டு உள்நாட்டு வெளிநாட்டு என்ன டிஸ்கஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமா, தொழிலதிபர்கள் மாதிரி அந்நேரத்துல வெட்டி நியாயமெல்லாம் பேசுறீங்க, உருப்படியான நியாயத்தை தான் பேசிட்டு இருந்தோம்.
சும்மா மூணு பேர் உட்காந்துட்டு. ஆனால் தொழிலை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். தொழிலுன்னா யூடியூப்னு நினச்சிக்காதீங்க, வேற தொழிலை பற்றி பேசிட்டு இருந்தோம்.
வேற ஏதாவது பண்ணணும் வாழ்க்கை, வேற ஏதாவது வழியில முன்னேறணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் ஏதாவது உருப்படியாக இயற்கை முறையில் விளையிற உணவுப் பொருளை கொடுக்கலாமா என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம் ஆமா, ஏதாவது பண்ணலாமான்னு உங்களுக்கு ஐடியா இருந்தா சொல்லுங்க, எங்களுக்கு கொடுங்க ஐடியா.
எஸ், சொல்லுங்க.
சொல்லுங்க.
இங்கே எப்போவுமே இந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறவங்களுக்கு பழகி போயிரு, ஆனால் புதுசாக வரவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஆமா, இந்த சவுண்ட் உள்ள அது பிடிக்குதா?
ஆமாம், லைட்டாக கேட்குது. முழிச்சிட்டு இருந்தோம்னா இந்த அங்கே வரு வருதுங்களா லைனா.
ம். ஐயோ, தலைக்கு போடு, தலைக்கு போடு.
தலைக்கு போட்டுக்குமா நீயே. இந்தா ஜட்டி உனக்கு தான், சட்டி போட்டுக்கலாம். இவர் இவ்வளோ நேரம் நாயா உள்ளே உட்காந்துட்டு. இந்தா
ஒரு மணி இருப்பாரு.
ஓடுங்க உள்ள, உள்ள ஓடுங்க.
அதான் அக்கான்லாம் கூப்பிடுற வேலை இல்லைடா.
அப்புறம் அவங்கள கூப்பிடு. அது யாரு? ஆதி ஆதி அது யாரு?
குத்துக்கெல்லாம் என்னடா சொல்லி
அது யாரு? அது அது யாரு?
நான் யாரு சார்? நான் யாரு?
அவங்க பேர் என்ன? காயத்ரி கூப்பிட்டுரு.
நான்லாம் கண்டு தெரியல, தப்பா தெரியும்.
அதான் பாரு. சரி காயத்ரி கூப்பிடு. எப்படி கூப்பிட்ட? காயத்ரி கூப்பிடு, காயத்ரின்னு சொல்லு.
நான் வரல போமா, நான் வரல உன் கூட டூ. என்ன நீ கண்டுக்கவே இல்லையில போ.
காயத்ரின்னு கூப்பிட்டுருமா, போச்சாதே சொல்லிடு. எப்படி சொல்லுவ? இந்த வேணும்னே பண்ணிட்டு இருக்கிறேன் நீ. எப்படி
அவர் குளுக்கோ கேஸ் அப்படிதான் பண்ணுவாரு.
கேமராவை எடுத்தோம்னா தான் பேசுறது இல்லை.
ஆமா,
இல்லைன்னா காயத்ரி வா வா காயத்ரி, ஆ விளம்பரம் வந்தா காயத்ரி
நேத்து எப்படி டிவி போடுறதுக்கு மாத்த சொல்லி எப்படி
வா காயத்ரி. குளிர் அடிக்குது. எப்படிம்மா குளிர் அடிக்குது?
கையை கட்டிட்டு வேற சொல்லுவாருல்ல.
எப்படிம்மா குளிர் அடிக்குது சொல்லிடு. குளிர் அடிக்குதுன்னு சொல்லிடு. சரி சொல்லு, நான் வர்றேன். குளிர் சொல்லிடு.
அவங்க கூட
ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், வேணும்னே பண்ணிட்டு இருக்கிற நீ.
அவங்க கூட டூ விட்டுருக்கலாம்.
ஜில்லுன்னு இருக்குதாம்மா கையெல்லாம். ஐயோ ஐயோ குழந்தைக்கு ஜில்லுன்னு ஆயிடுச்சு. நடங்க உள்ள நடங்க. ஆனா நான் உள்ள கூட்டிட்டு போ.
நட உள்ள போலாம்.
அது கூட தெரியுது ஒரு ஜில்லுன்னு ஆயிடுச்சு. வாங்க உள்ள ஓடலாங்குது. என்னடா உள்ள போ. எப்படி குளிருது? எப்படி குளிருது உனக்கு சொல்லி காட்டிடு. இங்க பாரு எப்படி நேற்று செஞ்சு காட்டின போ. நேற்று ஆராதனா போட்டிருந்து கவுன் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்களா? ஆ என்ன நடிப்புன்னு மாதிரி ஆதிரன் இதே மாதிரி போட்டுருங்கிறாங்க. இந்த அம்மா ஓடுவாங்களா சொல்லு?
அவங்க வந்து இங்க கொஞ்ச நேரத்துலயே அம்மா கழட்டு கழட்டு அப்படிங்கிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பிறந்ததுலேருந்தே இந்த புள்ள கவுனுங்கிறது வார்த்தைக்கே வந்து இடம் கொடுக்கறதே இல்லை.
இவங்களும் காட்டன்ல இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்ல எல்லாம் கவுன் எடுப்பா அப்படி, ஆனா போட மாட்டா அப்படி யாராவது.
கவுனெல்லாம் ஊர்பட்டதை எடுத்து வேஸ்ட்டு தான் ஆச்சு.
இந்த மாதிரி பனியன் சட்டி தான் கேட்கறேன் அப்படி.
அதான் இந்த சுகாசது பழசு, அதை போட்டுட்டா போட்டுக்கிறது. போடுறதே இல்லை. இதுக்கு வேறு போட்டுட சொல்கிறாங்க அவங்க. வித விதமாக போடுங்க, கலர் கலராக போடுங்க. போடுற மாதிரி தான் அப்படியே வேஸ்ட்டு தான் ஆகிட்டு இருக்குது. பாருங்க ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க. ஸ்டார் போட்டு ஒரு ரெண்டு ஸ்டார் போட்டு முடிச்சிருக்கிறாங்க.
வந்து ஒண்ணு வந்து இங்கேயுமே, இன்னொன்னு வந்து எங்க அத்தை ஊருக்கும் போயிருச்சு. அதெல்லாம் வந்து
ஆமாம் நான் கவனிச்சிட்டேன். நீ சொல்லாமல் இருந்தீங்கன்னா கவனிச்சிருப்பேன்.
அது எப்படியோ எனக்கு இந்த மாதிரி போடும்போது ஒரு மூணு பூக்கு கேப் வருதுக்கா இடையில இடையில.
ஆ
இன்னொன்னு பக்கம் பக்கமா போயிருது. நான் எப்படி புள்ளி பக்கம் பக்கமா வைக்கிறேன்னா எப்படின்னு தெரியல.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்களா? அப்படி தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் பழகி போயிடும்.
அந்த மிஸ் வந்துடுறேன்.
நீ தான் ஆஃப் பண்ணணுமா?
இல்லை, யார் முன்னாடி எந்திரிக்கிறோமோ ஆஃப் பண்ணி விட்டுருவோம்.
ஆ ஆ சரி சரி. வா நடங்க நடங்க. கோழி பாருங்க கோழி பாருங்க. தண்ணி தொட்டு வாயை தொடச்சிட்டு வான்னு சொன்னேன். இங்கே இருக்குது. ஆ
அத்தை
ஆ போயிடுச்சு, இப்போ போயிடுச்சு போயிடுச்சு.
அத்தை தான் கண்டுபிடிச்சு.
ஆ ஆதி ஆதி அது என்ன?
புலி
புலியா? புலி அது வேணா உனக்கு தெரிஞ்சிரு. புலி சிங்கம் என்னது?
கிளிக்கு
ஆ புலியா?
கிளிக்கு
அது என்னம்மா அது?
கிளி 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 கத்துதாமா.
கிளிக்கு
கிளி கத்துதா? எல்லாம் தெரியுது உனக்கு. பயங்கரமான ஆளா இருப்பிட்டு இருக்குது. ஏ ஆதி
இது என்னது?
புலி
இது புலியா?
கிளியா கழுகாது?
பாம்பு பாம்பு
பாம்பாமா? எப்படி
இது என்னது?
கிளி
அது கிளியா?
இது கிளியா? அட பாவத்தை, நான் நிஜமான கிளின்னு நினச்சிட்டேன்.
கிளி இருக்குது.
கிளியும் இருக்குதா? அதுதான் நான் ஆதிரன் கரெக்டாக சொல்லிடுச்சு. அது என்னம்மா அது?
புலி
எலியா?
புலியா?
உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வடம் கேட்குது தின்னூன்னு இருந்துட்டு. ஆ கீழே வை போன, கீழே வை, கீழே வை, அக்கா காட்டு, கீழே வை, தொடாத, கையெடு.
புலி புலி.
ரெண்டு பேரும் ஃபோனுக்கு சண்டை காலங்காத்தால.
கை கடிக்குது, கை கடிக்குது.
ஏ ஆராதனா கத்தாத,
சத்தம் போடாத.
காத்து மலைக்குது.
காட்டுமா அக்கா காட்டு, பாவம் அக்கா காட்டுமா, அக்கா பார்க்க சொல்லு. போச்சாது போச்சாது சொல்லு, போச்சாது.
வையே
என்ன வேணாம் சொல்கிறது, அந்த ஃபோனை மட்டும் காட்டுறது கிடையாது.
வையே இந்தா வா வா. ம்
ஆ அப்படியே பாருங்க.
இந்தா.
நீ தொடாத ஆராதனா, அதுவே கேட்டுட்டு அழுகுது. அப்புறம் நீ தொட்டைன்னு என்ன ஒன்று?
ஒயிட்டுக்கு பிங்க் ஓரளவுக்கு பிரைட்டா இருக்கு.
காலங்காத்தால வேலை இல்லை. I love you சொல்லிடு.
ஐயோ.
லவ் you love you. ஆமாம் அங்கே பாரு. ஆ ஆ மிருகம் பாரு, மிருகம் எப்படி கத்துதுன்னு.
ம்.